அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த புனிதர் தான் திருஹிருதய பக்தியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர்தான் திருஹிருதய பக்தியின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். இவற்றுக்கெல்லாம் மேலாக திருத்தந்தை 13ஆம் லியோ சொல்லுகிறார், திருஹிருதய ஆண்டவரின் பக்தி முயற்சி, அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்தின் பக்தி முயற்சி, இது தொடர்பான வழிபாட்டு முறைகளுக்கு சொந்தக்காரர் இவர்தான் என்று சொல்லுகிறார். யார் அவர்? அவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார்? இந்த திருஹிருதய ஆண்டவருடைய பக்தி பரவுவதற்கு அவர் என்னவெல்லாம் செய்தார்? எப்படியெல்லாம் போதித்தார்? அவர் எழுதிய புத்தகம் என்ன? அந்த புத்தகத்தில் இருக்கிற மிக முக்கியமான தகவல்கள் என்னென்ன? இவை அனைத்தையும் தான் இந்த காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். திருஹிருதய ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த திருஹிருதயத்தின் பக்தியை யாரெல்லாம் மற்றவர்களிடம் பரப்புகிறார்களோ அவர்களுடைய பெயரை என் இருதயத்தில் நான் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த காணொளியை காண்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதோடு லைக், கமெண்ட், ஷேர் செய்து திருஹிருதய ஆண்டவரின் பக்தியை பரப்பவும் அவருடைய இதயத்தில் நீங்கா இடம்பெறவும் உங்களை வாழ்த்தி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, திருஹிருதய ஆண்டவருடைய அன்பில் புனிதர்களும் திருச்சபையும் எப்படி பயணித்து வந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொளி தொடரில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொளி தொடரின் மூன்றாவது வாரம் இன்று வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். அன்பிற்குரியவர்களே, 1601ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர் ஜான் யூட்ஸ். நல்ல கத்தோலிக்க பெற்றோருடைய பிள்ளை இவர். ஆன்மீகத்தில் நிறைவாக அவருடைய பெற்றோர் வளர்த்தார்கள். எனவே ஜான் யூட்ஸுக்கு தான் ஒரு அருள் தந்தையாக மாற வேண்டும் என சொல்லி ஆசை. ஆனாலும் பெற்றோர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறார்கள். பெற்றோருடைய மறுப்புக்கும் மீறி தன்னுடைய இறை அழைத்தலில் நம்பிக்கை வைத்து ஆண்டவருடைய கையை பற்றி கொண்டு குருமடத்தில் சேருகிறார் ஜான் யூட்ஸ். அவர் படிக்கிற பொழுதே அவரிடமிருந்த ஞானம், அவரிடமிருந்த அறிவு, பண்பு, தாழ்ச்சி அனைத்தையும் பார்த்த அந்த துறவற சபையானது பயிற்சியிலே இருக்கிற பொழுதே மறையுரை நிகழ்த்துவதற்கும் ஜான் யூட்ஸுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். பொதுவாக அந்த காலகட்டத்திலே ஒரு பிரதர்ஸாக, அருட்சகோதரராக இருக்கும் பொழுதே மறையுரை நிகழ்த்துவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் ஜான் யூட்ஸுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர் மறையுரை வைக்கிறார். மறையுரை வைத்து ஆண்டவரோடு ஒன்றித்து இருக்கிற ஜான் யூட்ஸ் 1625ஆம் ஆண்டிலே குருவாகவும் திருநிலைப்படுத்தப்படுகிறார். அவர் குருத்துவ அருட்பொழிவு பெற்ற பிறகும் ஊர்தோறும் நகரந்தோறும் பயணித்து நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். சிறந்த மறைப்பணியாளராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நல்ல மறையுரையை கொடுக்கிற பொழுது அது ஒரு மேலோட்டமாக மக்களை தொடுகிற பண்பு.
மறையுறை மேலோட்டமாகத்தான் மக்களை தொடும். ஆனால் ஒப்புரவு அருட்சாதனத்திலே நான் அமர்ந்திருக்கிற பொழுது ஒவ்வொரு ஆன்மாவையும் ஆண்டவரை நோக்கி அழைத்து வர முடியும் என்று சொல்கிறார். எனவே அவர் குருக்களுக்கும் மக்களுக்கும் அவர் போதிக்கிற பொழுது ஒப்புரவு அருட்சாதனத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். மேலும் நீங்கள் எதை செய்கிறீர்களோ இல்லையோ, மிக முக்கியமாக இயேசுடைய இருதயத்தையும் அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்தையும் நேசியுங்கள் என்று சொல்கிறார். ஆக 1625 அவர் குருத்துவ பணியாற்ற தொடங்கியவர், நிறைவாக போதிக்க தொடங்கியவர். 1640ஆம் ஆண்டு வருகிற பொழுது மிகப்பெரிய சவாலை சந்திக்கிறார். அவர் மட்டுமா சந்திக்கிறார்? பிரான்ஸ் நாடு முழுவதும் சந்திக்க தொடங்குகிறது. ஏனென்றால் 1640 தான் ஜான்சனிச தப்பறை கொள்கை பரவ தொடங்குகிறது. இந்த ஜான்சனிச தப்பறை கொள்கை என்றால் என்ன, அது எவ்வளவு தூரம் திருச்சபையை பாதித்தது, மக்களை குற்ற உணர்வுக்கு உள்ளாக்கியது என்பதையெல்லாம் முதல் காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்திருக்கிறேன். அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அதையும் சென்று பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜான்சனிச தப்பறை கொள்கையால் மக்கள் தடமாறுகிற பொழுது, ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிற பொழுது, இயேசுடைய அன்பை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தின் விளைவாக ஜான் யூட்ஸ் புதிதாக ஒரு துறவற சபையை தொடங்குகிறார். Congregation of Jesus and Mary, இயேசு மற்றும் மரியாவின் துறவற சபை. இந்த துறவற சபையுடைய மைய நோக்கமாகவே திருஹൃதய ஆண்டவருடைய அன்பையும் அன்னை மரியாளின் மாசற்ற இருதயத்தின் அன்பையும் பரப்புவதாகத்தான் இருந்தது. எனவேதான் ஜான் யூட்ஸ் தான் தொடங்கிய அனைத்து குருமடங்களில் இருந்த கோவில்களையுமே திருஹൃதய ஆண்டவருக்குத்தான் அவர் ஒப்புக் கொடுத்தார். திருஹൃதய ஆண்டவருடைய அன்பை பற்றி தான் அவர் அதிகம் போதித்தார். எந்த அளவுக்கு என்றால் அவர் சொல்லுகிறார், நீங்கள் இயேசுவுக்கு உரியவர்கள், நீங்கள் இயேசுவுக்கு உரியவர்கள். எப்படி தலை உடலோடு ஒன்றித்து இருந்து நம்மை ஆள்கிறதோ அதே போல இயேசுவின் திருஹൃதயம் நம்மளோடு இருக்க விரும்புகிறது, நம்மோடு வாழ விரும்புகிறது, நம்மை ஆள விரும்புகிறது என்று சொல்கிறார். இருப்பது என்பது ஏதோ 10ஓடு 11 என்று அல்ல, அவர் நம்மோடு உடன் இருந்து பயணிக்க விரும்புகிறார். அந்த பயணம் என்பது நம்மோடு வாழ விரும்புகிறார். நம்முடைய இன்ப துன்பத்தில் அவர் பயணிக்கிறார். நம்முடைய சுக துக்கங்களில் அவர் பங்கெடுக்கிறார். நாம் சோர்ந்து இருக்கிற பொழுது அணைத்துக் கொள்கிறார், ஆறுதல் தருகிறார். வெற்றி அடைகிற பொழுது அந்த வெற்றியை அவர் கொண்டாடுகிறார். ஆக நம்மோடு இருந்து நம்மோடு வாழ்ந்து நம்மை ஆளக்கூடியவராக திருஹൃதய ஆண்டவர் இருக்கிறார். அதை அவர் விரும்புகிறார் என்று சொல்கிறார். இதன் தொடர்ச்சியாக ஜான் யூட்ஸ் சொல்லுவார், உங்களுடைய மூச்சு காற்று இயேசுடைய மூச்சுக்காற்றை போல் மாற வேண்டும். உங்களுடைய இருதயம் இயேசுவின் இருதயத்தை போல் மாற வேண்டும். உங்களுடைய ஆன்மா இயேசுவின் ஆன்மாவை போல் மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து போதித்துக் கொண்டே இருந்தவர் அந்த ஜான்சனிச தப்பறை கொள்கைக்கு எதிராக மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஆன்மீக பலத்தையும் ஊட்டிய இந்த ஜான் யூட்ஸ் 1670ஆம் ஆண்டிலே மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். புத்தகத்தின் தலைப்பு Devotion to the Adorable Sacred Heart of Jesus. ஆராதனைக்குரிய இயேசுவின் திருஹൃதயத்தின் மீதான பக்தி முயற்சி. அந்த புத்தகத்திலே முதல் முறையாக இயேசுவின் திருஹൃதய அன்பை குறித்து இறையியல் விளக்கங்களை அவர் எழுதுகிறார். இவருக்கு முன்பாகவுமே திருச்சபையில் இயேசுவின் திருஹൃதயத்தை பற்றி சிந்தித்து இருக்கிறார்கள். ஆனால் இறையியல் சார்ந்து விளக்கம் என்பது இவருக்கு முன்னால் இல்லை. முதல் முறையாக இறையியல் சார்ந்த விளக்கத்தை ஜான் யூட்ஸ் தான் எழுதுகிறார். அவர் சொல்லுகிறார், இயேசுடைய திரு இருதயம் மனித இதயம் மட்டுமல்ல, அந்த மனித இதயமும் இறை இதயமும் அதிலே சேர்ந்து இருக்கிறது. மனித இதயமும் இறைவனின் இதயமும் அதிலே சேர்ந்து இருக்கிறது. அந்த இருதயம்தான் வார்த்தை மனு உருவாகி இருக்கிறார். அவரோடு நீங்கள் ஒன்றித்திருங்கள் என்று சொல்கிறார். ஜான் யூட்ஸுக்கு முன்பதாக இயேசுவின் திரு இருதயத்தை ஓர் அடையாளமாக, சிம்பலாக பார்த்தார்கள். இயேசுவின் திரு இருதயம் என்பது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். ஆனால் ஜான் யூட்ஸ் சொல்லுகிறார், இயேசுவின் திரு இருதயம் என்பது அடையாளம் மட்டுமல்ல, அது உயிர். அது உயிர். நீங்கள் அந்த இருதயத்தை பார்த்து நீங்கள் வணங்குகிற பொழுது, அந்த இருதயத்துக்கு நீங்கள் ஆராதனை செய்கிற பொழுது, நீங்கள் இயேசுவுக்கே நேரடியாக ஆராதனை செய்கிறீர்கள், நீங்கள் இயேசுவோடே நேரடியாக பேசுகிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். மேலுமாக இயேசுவின் திரு இருதயத்தில் தான் அனைத்து மறை உண்மைகளும் இருக்கின்றன. அந்த இருதயத்திலிருந்து தான் அனைத்து மறை உண்மைகளும் வெளிவருகின்றன, பிரிட்டு பாய்கின்றன என்று சொல்கிறார். அந்த இயேசுவின் திரு இருதயத்தில் தான் இயேசுடைய பிறப்பு, அவருடைய வாழ்வு, அவருடைய பாடுகள், உயிர்ப்பு, அனைத்து மறை உண்மைகளும் இருக்கிறது என்று சொல்கிறார். இரண்டாவதாக அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுவது இயேசுவின் திரு இருதயத்துக்கான திருப்பலி. முதல் முறையாக இயேசுவின் திரு இருதயத்துக்காக திருப்பலி முறையை, திருப்பலி கொண்டாட்டத்தை எழுதியவர் ஜான் யூட்ஸ். முதல் முறையாக குருக்கள் ஜெபிக்கிற கட்டளை ஜெபம் என்று சொல்கிறோமே, அந்த ஜெபத்தை திருஹൃதய ஆண்டவருக்காக எழுதியவர் ஜான் யூட்ஸ். அது மட்டுமல்ல, திருஹൃதயத்துக்கான ஜெபம், பாடல்கள் போன்றவற்றையும் ஜான் யூட்ஸ் எழுதுகிறார். மூன்றாவதாக அவர் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க போனாரோ அங்கெல்லாம் இயேசுவின் திருஹൃதயத்தை தொடர்ந்து பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறார், போதித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், குருக்களிடம் புனித தன்மை விளங்கியதென்றால் திருச்சபையில் மறுமலர்ச்சி ஏற்படும் என்று சொல்லுகிறார். ஆக புனிதத்துவமிக்க குருக்களை உருவாக்க வேண்டும் என சொல்லி ஆசைப்படுகிற அவர், புனிதத்துவமிக்க குருக்கள் தங்களை இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக அவர் இங்கே சொல்லி செல்கிறார்.
இந்த அருள் தந்தையிடமிருந்து பயிற்சி பெற்ற குருக்கள் தாங்கள் சென்ற பல்வேறு இடங்களில் திருஹிருதயத்தின் வழிபாட்டை அவர்கள் நடத்துகிறார்கள். முதல் முறையாக பிரான்ஸ் நாட்டிலே நார்மண்டி பகுதியிலே இயேசுவின் திருஹிருதயம் தொடர்பான வழிபாட்டு முறைகள், இயேசுவின் திருஹிருதயம் தொடர்பான வழிபாடுகள் அங்கே நடக்க தொடங்குகின்றன. மக்கள் இயேசுவின் திருஹிருதயத்தை பற்றி அங்கே தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தொடங்குகிறார்கள். இந்த புத்தகம் எழுதியது 1670. உங்களுக்கு கடந்த காணொளியிலே நான் சொல்லியிருப்பேன், இயேசு மார்கரெட் மேரி அலகாக்குக்கு தன் இருதயத்தை காட்சியாக வெளிப்படுத்தியது 1673 தான். ஆக இயேசு காட்சி கொடுத்து திருஹிருதயத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்பதாகவே திருஹிருதய பக்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு போதனை வழியாகவும் புத்தகம் வழியாகவும் வழிபாடு வழியாகவும் திருப்பலி ஜெபங்கள் வழியாகவும் தொடர்ந்து மக்களை அணுகியவர், மக்களை இயேசுவின் திருஹிருதயத்தின்பால் கொண்டு வந்தவர் ஜான் யூட்ஸ். எனவேதான் இவர் திருஹிருதய ஆண்டவரின் திருஹிருதய பக்தியின் தந்தை என அழைக்கப்படுகிறார், திருஹிருதய பக்தியின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். 13ஆம் சிங்கராயரால் அல்லது திருத்தந்தை 13ஆம் லியோவால் இயேசுவின் திருஹிருதய பக்தி சார்ந்த வழிபாட்டு முறை, அன்னை மரியாளின் மாசற்ற திருஹிருதயம் சார்ந்த வழிபாட்டு முறையின் உரிமையாளர் என்று இவரை புகழப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, ஜான் யூட்ஸ் மிக தெளிவாக சொல்லுகிறார், உங்களுடைய இதயம் இயேசுவின் திரு இருதயத்தை போல் மாற வேண்டும். அப்படி என்றால் உங்களுடைய இருதயம் இயேசுவின் திரு இருதயத்தில் இருந்த அந்த பண்பை கொண்டிருக்க வேண்டும். இயேசுவின் திரு இருதயத்தில் இருந்த அந்த அன்பை உங்களுடைய இருதயம் கொண்டிருக்க வேண்டும். இயேசுவின் திரு இருதயத்திடம் இருந்த தியாகத்தை உங்கள் இருதயம் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சிலுவையில் தொங்கிய இயேசுவின் இருதயம் நம்மை நோக்கி பேசியது. அந்த இருதயம் அனுதினமும் நம்மை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறது. அருகிலே வாருங்கள் என்று ஜான் யூட்ஸ் அழைக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் திருஹிருதய பக்தியை திருச்சபை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கும் திருச்சபை முழுமைக்கும் அது விரிவுபடுத்துவதற்கும் நூற்றாண்டுகளுக்கு மேல் தேவைப்பட்டது. ஆனால் தன் வாழ்ந்த காலத்திலே அந்த முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் ஜான் யூட்ஸ். ஜான் யூட்ஸ் நமக்கு தருகிற அந்த ஆன்மீக பலத்தை ஆண்டவர் வழியாக நாம் பெற்றுக்கொள்வோம். ஜான் யூட்ஸ் போதிக்கின்ற போதனையை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஜான் யூட்ஸ் வழியாகவும் ஜெபிப்போம். திருஹிருதய ஆண்டவருடைய அன்பையும் அருளையும் நாம் பெற்றுக்கொள்வோம். மற்றவர்களுக்கும் இந்த அன்பை பகிர்ந்து நம்முடைய இருதயம் இயேசுவின் இருதயமாக இருக்கவும், நம்முடைய மூச்சு காற்று இயேசுடைய மூச்சுக்காற்றாக இருக்கவும், நம்முடைய ஆன்மா இயேசுடைய ஆன்மாவாக இருக்கவும் ஆண்டவரிடம் ஜெபித்து நம்மையே ஒப்புக் கொடுப்போம். திருஹிருதய ஆண்டவருக்கும் மார்கரெட் மேரி அலகாக்குக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை நான் பாடலாக வைத்திருக்கிறேன். பாடலின் சில வரிகள் இந்த காணொளியின் இறுதியிலே இருக்கிறது. முழு பாடலின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. அதையும் பார்த்து ஜெபியுங்கள், தியானியுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் நான்காவது காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை இயேசுவின் அன்பில் நிலைத்திருங்கள். இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க உங்களை இயேசுவின் திருஹிருதயம் நிறைவாக ஆசீர்வதிப்பதாக, வழி நடத்துவதாக. May God bless you.
இயேசுவின் திரு இருதயமே, உடனிருக்கும் நல்லாயனே.
இயேசுவின் திரு இருதயமே, உடனிருக்கும் நல்லாயனே.
அன்பு நிறைந்த உன் இதயத்தை காயப்படுத்திய நான் பாடுகிறேன், மனமுருகித் தேடுகிறேன். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும். ஜெபமும் தியாகமும் அன்பும் செய்து ஆறுதல் தருகிறேன். அரவணையும் எம்மை ஆசிர்வதியும்.